ஜிம்முக்கு போனால் நல்லதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஜிம்முக்கு போனால் நல்லதா? மசில்ஸ் பண்ணி தானே எல்லாருக்குமே கார்டியோ அட்டாக் வந்து இறங்குறாங்க. GYM போகிறவன் is not fit to live a normal life. ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை பார்க்குறீங்க, ஃபார்ட்டிக்கு அப்புறமா is not fit for life. எப்போ Inners போட்டாலே கேவலம் நினச்ச மக்கள் நம்ம. அதான் அதுக்கு கோவணம்னு பேர் வச்சது. முன்னாடிலாம் சொல்லுவாங்களே தொண்ணூறு வயசு கூட ஸ்ட்ரென்த்தாக நான் க குழந்தைய பார்த்துக்கிட்டேன்ட்டு. இது காரணம் என்ன? நீங்கள் அணியும் உடைகள் காரணம். பீரியட் சைக்கிள் இருக்கும்போது டெய்லி தலை குளிச்சுட்டு போகிறா. அப்போ தலைக்கு குளிக்கும் போது இங்கேருந்து அவங்களுக்கு சில வகையான ஹார்மோன் செக்ரிகேட் ஆகி அந்த முட்டையை ஃப்ரோசன் பண்ணுமா பண்ணாதா? பன்னெண்டு வருஷமான ஹெல்த்தி எக்ஸ் எல்லாம் காலியாச்சு. நீங்கள் பிறக்கிற குழந்தை அன்ஹெல்த்தியாக பிறக்கும்போது சளியோட பிறக்கும். ஆக்சுவலாக பெண்களுக்கு நோயே வராதுமா, அவங்க சரியாக வாழ்க்கை வாழ்ந்தா. நம் பாரம்பரிய வாழ்க்கையாக மாறும்போது இப்போ தெருக்கு தெரு ஐவிஎஃப் சென்டர் இருக்குது, நீங்களே சொல்லிட்டீங்க. நாக்கை கெட்டினா நன்மைகள் உண்டு எல்லா விஷயத்துலையும்.
மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ஆண்டனி லியோ சார் இருக்காரு. ஸோ இவர்கிட்ட நம்ம இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த குழந்தை இல்லாததற்கான மருத்துவமனைகள் ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு, இதுக்கான தீர்வு என்ன, நேச்சுரோபதியில் இதுக்கான சொல்யூஷன் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்க போகிறோம். வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
இப்போ இருக்கக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா இந்த ஐவிஎஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயமா இருக்குது. தெருவுக்கு தெரு, ஏரியாவுக்கு ஏரியா வந்து அதுக்கான மருத்துவங்கள் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க? இதோட இதோடைய முக்கிய காரணமாக என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன? அந்த ஐவிஎஃப் பண்ணுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன?
ஐவிஎஃப் பண்ணால் பிரச்சனை வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைங்க போதும் நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் பார்த்துருக்கலாம்.
நாம் இருவர் நமக்கு இருவர்.
ஆமாம். அதுக்கப்புறமா ஜனத்தொகை ரொம்ப பெருகுதுடா, நாமே இருவர் நமக்கு ஒருவர் போதும் நாங்கள். புரியுதுங்களா? ஏன்னா ஜனத்தொகை பெருகிட்டே இருந்து இப்போ நம்மளோட இயலாமை காரணமாயிடுச்சு. இந்த இயலாமை காரணமாகறதுக்கு என்ன காரணம்? நைன்டீன் எயிட்டிஸ்க்கு அப்புறமா வந்த ஃபுட்டு தானே காரணம். நைன்டீன் எயிட்டிஸ்க்கு அப்புறமா வந்த நம்ம வாழ்வியல் முறைகள் தானே காரணம்.
சார், நல்லா ஜிம்முக்கு போய் ஃபிட்டாக இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது,
ஜிம்முக்கு போனால் நல்லதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஜிம்முக்கு போனால் நல்லதா?
நல்லதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
அப்போனா கெட்ட விஷயத்தை நீங்கள் நல்லதுன்னு நினச்சி தானே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஜிம்முக்கு போனால் நல்லதாம்மா?
ஜிம்முக்கு போனால் இந்த கார் அது ஃபேட்டெல்லாம் வந்து குறையுது, மசில்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகுது.
சொல்லுங்கம்மா. Muscles is good for health or what? Muscles பண்ணி தானே எல்லாருக்குமே கார்டியோ அட்டாக் வந்து இறங்குறாங்க. GYM போகிறவன் is not fit to live a normal life. புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? சும்மா வீம்புக்காக நான் அப்படி போயிட்டு I just want to show my six pack வச்சிங்கன்னா எத்தனை நாள் வைப்பீங்க?
ஆ சும்மா ஃபோட்டோ எடுத்து ஸ்க்ரீனை போட்டு அதை ஸ்டோரிஸ்லாம் போட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் கழித்து they are unfit to life. இதான் நடக்குது. போகும்போது ஸ்டெராய்டு அந்த என்னென்னமோ டப்பா டப்பாவாக பெருசு பெருசாக ஏதோ கொடுக்குறாங்க, ஆ என்னென்னமோ சாப்பிட்றாங்க.
ப்ரோட்டீன் பவுடர்ஸ்.
They are not fit to normal life. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை பார்க்குறீங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன், ஃபார்ட்டிக்கு அப்புறமா is not fit for life. அவன் சம்பாதிச்சது எல்லாத்தையுமே ஃபிசியோலையும் கொடுத்து ஹாஸ்பிட்டல் தான் கொடுத்துட்டு இருக்கான். எல்லா ஸ்போர்ட்ஸ்மேனு, எல்லா பாக்ஸர்ஸும், நம்ம ஃபுட்பால் பிளேயர் முதல் கொண்டு நம்ம கிரிக்கெட்டர்ஸ் முதல் கொண்டு they are not fit for normal life. அதனால் ஆ they are not fit.
நாற்பது வயசுல ரிட்டையர்ட் ஆகிறாங்க. அதான்
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு தான் அவங்க லைஃப், அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ் தான் அவங்களுக்கு அவங்க லைஃப்பை ஓட்டும். அதனால் அவங்க அவங்க அந்த இதில் அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுனால அவங்க ஹெல்த்தை கேர் பண்ணலை. அப்போனா நம்மளாம் நார்மல் லைஃப்பில் வாழ்கிறோம், நமக்கு அது தேவையா? புரிஞ்சுக்கிறீங்களா? புரிஞ்சுங்களா? மசில்ஸு, எந்த ஒரு விவசாயியும் மசில்ஸ் பில்டாக இருக்க மாட்டான். மசில்ஸ் இருந்தால் நடக்க முடியாது உங்களால். காஃப் மசில்ஸ் கெட்டிக்கும். சைக்கிளிங் பண்ணால் உடம்பு பாதகமாக கார்டியோ அட்டாக் வரும்.
இப்போ ஆத்லீட்ஸ் எல்லாருக்குமே வந்து அந்த மூச்சு அதுக்கான அந்த அந்த லங் பிரச்சனை அதிகமாக வர்றதுக்கான காரணம்
அதான் காரணமா? நீங்களே சொல்லிட்டீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? அவங்க ஃபிட்டாக இருக்குன்னு ஜிம்முக்கு போனேன். இப்போ இந்த ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா என்ன சொல்கிறீங்க? அவங்களுக்கு ஆக்சிஜனே இல்லைன்னு. நம்ம உடம்பு சரியாகணும்னா என்ன தேவை? நமக்கு ஆக்சிஜன் தேவை. புரியுதுங்களா? அப்போனா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் is அது வேற, ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக ஒரு கோலுக்காக போகிறாங்க. Normal life
so இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் முன்னாடி நம்ம ஜிம்முக்கெல்லாம் போய் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட்டுக்கெலாம் போவாங்க. அது மூலியமாக உடம்பை ரெடி பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஐவிஎஃப் பிரச்சனை வருது, அங்கே கொண்டு போய் நிப்பாட்டுறாங்களே. ஸோ இவ்வளோ தூரம் ரெடி ஆகி ஒரு விஷயத்துக்கு பண்ணும்போது அது பயனளிக்காமல் வேற ஒரு விஷயத்தை கொண்டு போய் விடுது. இதை பற்றி தான் நான் வந்து கன் அந்த கன்ஃபியூஷனில் கேட்டேன் உங்ககிட்ட.
ஆக்சுவலாக கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஜிம்முக்கு போனால் நீங்கள் ஃபிட் ஆகிடுவீங்களா? சின்ன வயசுலேருந்து வளர்ப்பில் வரணும் இல்லைம்மா அந்த ஆண்மைன்றது. புரியுதுங்களா? இப்போ இருக்கிற ஆண்மை என்னம்மா பண்ணுறாங்க? இப்போ சின்ன வயசுல ஜட்டியை போட்டு விட்றான், ஜிப்பு போட்டால் மாட்டிக்கோன்ட்டு. நம்ம எப்போ Inners போடுவோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போ Inners போட்டாலே கேவலம் நினச்ச மக்கள் நம்ம. அதான் அதுக்கு கோவணம்னு பேர் வச்சுது. கோமணத்தை கெட்டினா அவன் ஆண்மையை இழக்கிறான்னு அர்த்தம். கேவலமானவன். தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் கோமணம் கட்டினாங்க நம்ம ஆட்கள். இப்போ தொண்ணூறு வயசு வரை வாழ்கிறது இல்லை, அது அப்பாற்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கோங்களா? அதுக்கப்புறமா அவன் எப்போ வேட்டியை வரிஞ்சு கட்டுவான் தெரியுமா? ஒரு விளையாட்டுக்கு போகும்போது வேட்டியை வலிஞ்சு கட்டும். அவன்லாம் Inners போட மாட்டாங்க. ஒரு சண்டைக்கு போகும்போது வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு போகிறான். ஏன்னா நம்ம சண்டைக்கு போகும்போது we loss our neurons, நம்மளோட நரம்பு மண்டலத்தை நம்ம இழக்க நேரிடும். அப்போனா நீங்கள் உங்களோட ஆண்மையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட நியூரான்ஸ், உங்களோட நரம்போட்டத்தை கண்ட்ரோலே பண்ணாமல் நீங்கள் ஒரு பேக் பண்ணி வைக்கிறீங்களே, உங்களுக்கு எப்படிம்மா இது நிற்கும்? புரியுதுங்களா? நம்மளோட செயல்பாடு, என் எண்ணங்கள் வந்தால் தான் அது நவுறணும். இதுதான் இருக்கிறதுலே பெரிய நரம்போட்ட சிஸ்டம். அதான் நம் எண்ணங்கள் மூலிமா, சிந்தனைகள் மூலிமா தான் அது செயல்படணும். அதை ஆட்டி வச்சு அதை பேக் பண்ணி உள்ளே வச்சுட்டீங்க. அந்த நியூரான்ஸ்லாம் அந்த அந்த நரம்போட்டத்துக்கு போகிறதெல்லாம் செயல்படும்னு நினைக்கிறீங்க. சுத்தமாக செயல்பட அதுக்கு பத்தாது, காட்டன் கூட போடுறது கிடையாது. இப்போ ஜெர்சி கிர்சின்லாம் போட்டு அந்த இடத்த சூடு உண்டு பண்ணிடுறீங்கம்மா. விந்தணுக்கள் இறக்காது, ப்ராஸ்டேட் கிளாண்டெல்லாம் உங்களுக்கு சுருங்காது. ஃபோர்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா, முன்னாடிலாம் சொல்லுவாங்களே தொண்ணூறு வயசு கூட ஸ்ட்ரென்த்தாக நான் க குழந்தைய பார்த்துக்கிட்டேன்ட்டு. இது காரணம் என்ன? நீங்கள் அணியும் உடைகள் காரணம். ஆ ஜட்டியை போட்டுட்டு ஜீன்ஸை போட்டுட்டு தான் தூங்குறான் நைட்டு ஃபுல்லாக. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பெண்ணு வயசுக்கு வந்தாலே குத்தக்காலை வச்சு தான் உட்கார வைப்பாங்க பாவாடை போட்டுட்டு. ஏன்னா அவங்க ஓவரிக்கு ஆக்சிஜன் போகணுன்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேடை கொடுத்து ஜட்டியை போட்டு விட்டுறீங்க. அது எல்லாமே பிளாஸ்டிக். புரியுதுங்களா? வாழ்வியல் முறைகளை மாற்றணும். ஒரு பொண்ணுக்கு என்னைக்கு கரு விடுறாலும் மெச்சூர் ஆகிற அன்னைக்கு அவரை கடைசி நாள் தான் தலைக்கு ஊற்றுவாங்க. அதுவரை அவ தலை குளிக்காமல் இருக்கான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இப்போ வாழ்கிற அவசர உலகத்தில் ஐயோ வெளியே நிறைய மண், மெட்ராஸெல்லாம் வாழ முடியாது. டெய் அவளுக்கு பீரியட் சைக்கிள் இருக்கும்போது டெய்லி தலை குளிச்சுட்டு போகிறா. அப்போ தலைக்கு குளிக்கும்போது இங்கேருந்து அவங்களுக்கு சில வகையான ஹார்மோன் செக்ரிகேட் ஆகி அந்த முட்டையை ஃப்ரோசன் பண்ணுமா பண்ணாதா? அதை பின்னாடி ஃபைப்ராய்டுன்ட்டு சொல்லி அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. பிசிஓடி பிரச்சனை, பிசிஓஎஸ் பிரச்சனைன்ட்டு. அப்போனா அவங்க வாழ்ந்த முறை தானே தவறு. புரியுதுங்களா? முன்னாடி கடைசி நாள் அவங்களுக்கு முதல் நாள் வெளியே வரும், நிறைய போகும், சத்தான முட்டைகள்லாம் போகும் முதல் ரெண்டு நாள். அது அந்த முட்டைகளால் விந்தணுக்களை ஈஸியாக கேப்சர் பண்ண முடியும். அதை சின்ன வயசுலேருந்து பதினெட்டு வயசுலேருந்து நமக்கு அவங்க கர்ப்பம் தெரிவிக்கும் போது ஹெல்த்தி பேபி கிடைக்கும். இப்போ நீங்கள் முப்பது வயசுக்கு அப்புறம் தானேம்மா கல்யாணம் பண்ணுறீங்க. அந்த பதினெட்டுலேருந்து பன்னெண்டு வருஷமான ஹெல்த்தி எக்ஸ் எல்லாம் காலியாச்சே. அப்போது நீங்கள் பிறக்கிற குழந்த அன்ஹெல்த்தியாக பிறக்கும்போது சளியோடு பிறக்கும். இது ஒரு காரணம் இல்லை, புரியுதுங்களா? இந்த இவங்க பொண்ணுக்கு போகிற இந்த சைக்கிள் முடியுதுல்ல, முடியும் போது அவங்களுக்கு ட்ராப் ட்ராப்பாக போடும். அன்னைக்கு தான் தலை குளித்து, தலைக்கு ஏன் குளிப்பாங்கன்னா இங்கே தலையை குளிர்வித்தால் ஆ பித்தங்கள் தனியுன்னு சொன்னோம்ல, அதே போல் அங்கேருந்து சில வகையான குளிர்ச்சி வந்து அந்த ஒன்று ரெண்டாக வடியுதுல்ல அந்த எக்ஸு, அதை ஃப்ரோசன் பண்ணிடும்.
அதுக்கு பின்னாடி வரும், ரெண்டு நாள் வரும். அந்த முட்டையும் அது ஃப்ரோசன் பண்ணிவிடும். ஃப்ரோசன் பண்ணிவிட்டு அடுத்து சைக்கிளிங் வரும்ல, சைக்கிளிங் வரும்போது நம்ம உடம்புல ஹாட்னஸ் வரும். ஹாட்னஸ் வந்த உடனே அந்த ஹீட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரோசன் ஆன முட்டைகளை உடச்சி ஃபஸ்ட் நாள் போகும். அதனால தான் ஃபஸ்ட் நாள் ஃப்ளோ அவங்களுக்கு ஒரு மாதிரி கலரும் எல்லாமே மாறி போயிருக்கும். இதுதான் ப்ராசஸ். அந்த கடைசி நாள் வர நல்ல மெச்சூர்டான எக்ஸ் போகும். நம்ம டெய்லி டெய்லி குளிச்சு குளிச்சு டெய்லி ஃப்ரோசன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பாடி கண்டிஷன் பிரகாரம் பாதி தான் போய் பாதி உள்ளே ஃப்ரோசன் ஆகும்ல. இது ரெண்டாவது கண்டிஷன். அப்போனா வாழ்வியல் முறை தான் காரணம். ஆக்சுவலாக பெண்களுக்கு நோயே வராதுமா, அவங்க சரியாக வாழ்க்கை வாழ்ந்தா அவங்களுக்கு. ஏன்னா நம்மளை நம்மளால் தான் நம்ம உடம்புல இருந்து கெட்டதை வெளியே நீக்கிறது சக்தி இல்லை அவங்களுக்கு. இருபத்தேழு நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளே வெளியே வந்து அவங்க முப்பது நாளில் எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. நீங்கள் இதுக்கு இன்றைக்கி வாழ்கிற நம்ம வேலைக்கு போகணும், அது போகணும், இது போகணும்லாம் இதெல்லாம் யார் போகணுன்னு யார் கேட்டா? ஒரு எக்ஸ்ட்ரீமில் வேலைக்காக போகிறீங்க, நோய் வந்துட்டா நல்லா புரிஞ்சுக்கணும். If you want a healthy baby and healthy life style, you have to become normal, you have to live a normal life. அது நம் பாரம்பரிய வாழ்க்கையாக மாறும்போது தெருக்கு தெருக்கு பிள்ளையார் கோயிலும் பிள்ளையார் உண்டியல் தான் இருக்கும். இப்போ தெருக்கு தெரு ஐவிஎஃப் சென்டர் இருக்குது, நீங்களே சொல்லிட்டீங்க, பக்கத்தில் உண்டியலும் வச்சுருக்கலாம்.
இந்த மாதிரி டேமேஜ் ஆனதுக்கப்புறம் வேறு ஆப்ஷன் இல்லைல்ல சார்?
இந்த மாதிரி டேமேஜ் ஆனது சரியாக கேட்டீங்கல்ல. If they are ready to adapt nature cure, தாராளமாக சிகிச்சைகள் இருக்குமா. ஏன்னா அவங்களுக்கு
ஸோ அது ம பேஷண்ட்ஸோட மனநிலை தான் மெயின் அப்படின்றீங்க.
ஆமாம்மா. அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு ஆறு மாதத்தில் அதுவாகுது இது ஆகுது இதாகுதுன்ட்டு என்னென்னமோ வாழ்கிறேன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். கவுன்சிலிங் கொடுத்து உங்களால் முடியாதாம்மா, உங்கள் அப்பா அம்மா வேலையே முடிஞ்சிச்சு, உங்களால் முடியாதா, அவ்வளோதான். லைஃப் ஸ்டைல் மேட்டு ப ப விரதங்கள் கொடுத்து ஆக்சுவலாக எல்லா நோய்க்கும் காரணம் நம்மளோட உணவு பழக்கம்தான். உணவு மூலியமாக தான் ஃபாரின் பாடிஸ் உள்ளே போகுது. அவங்க சாப்பாடு முறையை மாற்றினாலே போதும். இதை மாற்றினாலே இப்போ ஏன்னா அவங்க என்ன அவங்க என்ன வயசாக ஆகிட்டாங்க, ஒரு முப்பது நாற்பது வயசு தானே, ஈஸியாக அவங்களுக்கு அவங்க வாழ்வியல் முறைகளை மாற்றி ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துட்டு ஈஸியாக அந்த கருமுட்டைகளை புதுசாக உற்பத்தி ஆகிற கருமுட்டைகளை ஹெல்த்தி கருமுட்டைகளாக கொடுத்துட்டு இவங்களுக்கு வர அந்த விந்தணுக்களை நல்லா ஹெல்த்தியாக கொடுத்தா வராதா? அது எதுக்கு நம்ம இன்னொன்று என்னென்னமோ பண்ணுறேன்றாங்க. அம்மா நம்மளாம் உணர்வுகளால் மனிதர்கள், உணர்ச்சிகளான மனிதர்கள். சந்தோஷம் வந்தால் எல்லாம் பிச்சிட்டு வருமா வராதா?
ஆ ரோபோட்டிக் சர்ஜரி அது இதுன்ட்டு என்னென்னமோ பண்ணி நம்மளை ஒரு உயிரற்ற பொருட்களால் படுக்க வச்சுருக்காங்க. அனஸ்தீசியா எஃபெக்ட் கொடுத்து. அப் அப்படி அந்த குழந்தை அப்படி வெளியே வந்த குழந்தை எத்தனை குழந்தைமா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது? என்ன ரேஷியோன்னு பார்த்துருக்கீங்களா?
ரேஷியோவும் பார்த்ததில்ல, பட் ஒரு சில பேருக்கு வாழ்க்கையே மாறி நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்.
ஆ நீங்கள் பர்சன்டேஜ் வைஸ் பாருங்க.
ம்
Okay, ninety nine point nine nine percent என்ன நடந்திருக்கு? பொய் சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க நிறைய பேர். ஃபேக்ட் என்னன்னு போய் ஆராய்ச்சி பார்த்துருக்கீங்களா? ஆராய்ச்சி பார்க்கணும்ல, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. புரியுதுங்களா? வரவர் மனநிலையை பொறுத்து அவங்க வாழ்வாதாரத்தையும் வாழ்வியல் முறைகளையும் மாற்றினா they will be getting ஈஸியாக வந்துடும். If they are ready to adapt. நாக்கை கெட்டினா நன்மைகள் உண்டு எல்லா விஷயத்துலையும். புறம் பேசக்கூடாது, கண்டது திங்கக்கூடாது. அதுதான் நம்ம எல்லா நோய்க்குமே காரணம்.
ஸோ அந்த ஐவிஎஃப் இந்த மாதிரியான சிகிச்சைகளுக்கெல்லாம் வந்து போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம மாற்றிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தோம் அப்படின்னா அது வந்து இயற்கையாகவே குணமாகறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சார் இந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதை மாதிரி தெரிஞ்சவங்க யாரும் அஃபெக்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.